அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்றைக்கு வக்ஃப் வாரிய சட்டங்களில் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வருவதற்காக ஒரு மசோதா மத்திய அரசாங்கம் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தில் நடந்த விவாதத்துக்கு பிறகு பார்லிமெண்ட்ரி கமிட்டியுடைய பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. ஜேபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த விஷயத்துல ஆஸ் யூஷுவல் புள்ளி கூட்டணி எதிர்க்கின்றார்கள். ஆனா அவர்களுடைய எதிர்ப்பு எல்லாமே மத அடிப்படையில் தான் இருக்குதே தவிர லீகலா இதுல என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத பத்தி இவங்களால எதுவுமே சொல்ல முடியல. திருப்பி திருப்பி இவங்க வந்து இந்த மைனாரிட்டிகளின் உரிமையை பறிக்கின்றது இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அது என்ன சட்டம், அதுல என்ன திருத்தம் கொண்டு வராங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புள்ளி கூட்டணியில இருக்கின்ற ஒரு சில பேர் இவர்களுடைய எதிர்ப்பு அதை பார்த்தாலே நமக்கு இந்த முழு விஷயமும் புரிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருக்காரு, அதாவது மத சுதந்திரத்தில் மத்திய அரசு தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே புல்லரிக்குதுங்க எனக்கு இதை கேட்கும் போதே. இந்த சபரிமலையில் பெண்களை அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை எழுந்தது. இது மத சுதந்திரம் தானே? அப்போ இவர் என்ன சொன்னாரு? என்னங்க மத சுதந்திரம் இதுல எல்லாம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னாரா, இல்ல பெண்களை அனுமதிக்க வேண்டும்னு சொன்னாரா? இந்த சந்தேகத்தை யாராவது தீர்த்து வைங்க. அப்படியே கொஞ்சம் கொசுத்தி சுத்தி போனீங்கன்னாலே அன்னைக்கு அண்ணன் என்ன நிலைப்பாடு எடுத்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன் அப்ப அதெல்லாம் வந்து மத சுதந்திரம் அப்படின்ற கேட்டகரியில வராதா? என்னங்க மத சுதந்திரம் அப்படின்னா இந்தியால இந்து மதத்தை தவிர மற்ற மதங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இவங்க முடிவே கட்டிட்டாங்க போல இருக்கு. அன்னைக்கு நாம என்ன பேசினோம், இன்னைக்கு நாம என்ன பேசுறோம், இதெல்லாம் ஜனங்க யோசிக்கவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து வடிகட்டின முட்டாள்கள்னு முடிவு பண்ணிட்டாங்களா அரசியல்வாதிகள்லாம்? இதே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் தலைவர், அவரை வந்து தந்தி டிவியில ஹரிகரன் அவர்கள் பேட்டி எடுக்கின்றார். அப்போ அவங்க சொல்றாங்க, அது எப்படி வந்து நாட்டுல பாதி பேர் இருக்கும், பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், இதெல்லாம் வந்து நீங்க தடுப்பது சரியில்லை அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஹரிகரன் கேட்கிறாரு, சரிங்க இப்போ வந்து சபரிமலைக்கு போறவங்க எல்லாமே முதல்ல அந்த வாவர் மசூதின்னு சொல்றாங்க இல்லையா, அங்க போயிட்டு தான் அதுக்கப்புறம் மலைக்கு போவாங்க. அப்போ அதுக்கும் அந்த உரிமை வேணும்னு கேக்குறீங்களா அப்படின்னு ஒண்ணு பொங்கி எழுந்துட்டாங்க. நீங்க என்ன அது மாதிரி வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் கூடாது அப்படின்னு. பாருங்க, பெண்களுக்கு சம உரிமை வேணும் அப்படின்னு சொன்னா எல்லா இடத்துலயும் வேணும். அது எப்படி வந்து சபரிமலையில மட்டும் நாங்க பெண்களை அனுமதிக்கணும் அப்படின்னு போராடுவோம்? அப்ப ஹரிஹரன் கேட்ட கேள்விக்கு பொங்கி எழுந்து அதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம், பிரச்சனை பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம்னா அப்ப இவங்களுடைய லட்சணம் என்ன ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லையா? சரி, அடுத்தது கவிதாயினி kanimozhi அவர்கள். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நிறைய பேசியிருக்காங்க இந்த விவாதத்துல. ஆனா இதுல ஃபேக்ட்ஸும் இல்லை, லாஜிக்கும் இல்லை, லீகல் பாயிண்ட்ஸும் இல்லை. அந்த மத அடிப்படையில் எழுப்புகின்ற கேள்வி அப்படின்றது நல்லாவே தெரியுது. அவங்க சொல்றாங்க, வக்ஃப் வாரிய திருத்தம் மசோதா அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. எனக்கு புரியல, எப்படி எதிரானது அப்படின்னு சொல்றீங்க?
இப்போ நிஜமாகவே வந்து இது ultra vires of the constitution அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்க கட்சியில தான் எவ்வளவோ வழக்கறிஞர்கள் இருக்காங்க. வழக்கறிஞர் அணி அப்படின்றது திமுக ஸ்ட்ராங்கா இருக்க ஒரு அணி. அதுக்கும் மேல கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி அப்படின்னு வடக்குலேருந்து வேற நிறைய நீங்க பல வழக்குகளை கொண்டு வரீங்க. அப்ப அவங்களெல்லாம் வச்சுட்டு நேரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு பாருங்க அரசியல் சட்டத்துக்கு முரணாக இவங்க ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படின்னு கேஸ் போடலாமே. ஏன் செய்ய மாட்டேன்றாங்க? அரசியல் சட்டத்துக்கு முரணாதுன்னா எந்த விதத்தில் முரணானது அப்படின்றத சொல்லணுமா வேணாமா? அப்படியே எதையோ சொல்லிட்டு போக வேண்டியது. கேட்கிறவங்க எல்லாம் வந்து சரி வேணாம், அதுக்கு மேல நான் எதுவும் சொல்லலை. அடுத்தது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அரசு அப்பட்டமாக செயல்பட்டுள்ளது. இந்த மசோதா சிறுபான்மையினருக்கும் கூட்டாட்சிக்கும் எதிரானது. இந்த கூட்டாட்சிக்கு இதுக்கும் என்ன வந்ததுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த ஒரிஜினல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்தது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்றத வரையறுக்கும் ஒரு மசோதா. அப்போ மாநில அரசாங்கங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது அந்த இரண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்த சட்டம். அப்ப அது கூட்டாட்சிக்கு எதிரானதா தெரியலையா? மாநில அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லக்கூடாதுன்னா அது தொண்ணூத்தஞ்சுலயும் நீங்க அதே மாதிரி சொல்லியிருக்கணும், ரெண்டாயிரத்தி பதிமூணுலயும் சொல்லியிருக்கணும். இருபத்தி நாலுல மட்டும் சொல்றீங்க அப்படின்னாலே அப்போ நீங்க கன்சிஸ்டன்டா இல்ல மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படின்றது நல்லா தெரியுது இல்லையா? ஒரு மதத்தை பின்பற்றவும் அதை நிர்வகிக்கவும் உரிமை வழங்கப்படுகிறது. இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வக்ஃப் வாரியத்தில் அங்கம் வகிக்க இந்த மசோதா அனுமதிக்கின்றது. இதே போன்று ஒரு ஹிந்து கோயிலை நிர்வகிக்க அனுமதிக்கப்படுமா? அல்லது ஒரு சீக்கியம் அல்லது பார்சி மத விவகாரங்களில் இப்படி அனுமதிக்க முடியுமா? முடியாது. அந்த ஃபேஸ் ஆஃப் it இது ரொம்ப வேலிடான ஆர்கியூமெண்ட் மாதிரி தான் தெரியுது சார். இப்போ ஒரு மத சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல இன்னொரு மதத்தை சார்ந்தவர் எப்படி சார் கொண்டு வர முடியும் அப்படின்னு. இப்ப தமிழக அரசாங்கம் எடுத்துக்காங்க, இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறை ரொம்ப வருஷமா இருந்திருக்குங்க. இது வந்து மதச்சார்பற்ற அரசா, இல்ல எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி பார்க்கிற அரசா, இல்ல ஒரு சில மதங்களுக்கு மட்டும் சார்பாக இருக்கின்ற அரசா? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வாங்க? அதாவதுங்க, கட்சி வேறு ஆட்சி வேறு. அரசு அப்படின்னு வந்தாச்சுன்னா அவங்க வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். ஓட்டு போட்டவங்க போடாதவங்க எல்லாருக்கும் இவங்க தான் சீஃப் மினிஸ்டர், இவங்க தான் பிரைம் மினிஸ்டர், இதுதான் ஜனநாயகம். சரியா? அப்போ ஒரு முதலமைச்சர் அப்படின்னும் போது பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறார் அப்படின்னா எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும். நீங்க கட்சி தலைவரா சொல்லுங்க, சொல்லாம போங்க, அது எங்களுக்கு தேவையில்லை. அது உங்க கட்சியுடைய கோட்பாடா இருக்கலாம். நாங்க வந்து இந்து பண்டிகைகளுக்கு அது தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வதில்லை அப்படின்றத கொள்கையாவே வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க கட்சியை சார்ந்த ஒரு தலைவர் பேட்டியை கொடுத்திருக்கு. நீங்க கட்சி, அதை நாங்க ஒண்ணும் கேட்கல. ஆனா ஒரு ஆட்சியில் இருக்கின்ற ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் அவர் வந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லும் போது எல்லா மத பண்டிகைகளுக்கும் சொல்வதில்லை, சொல்ல போனா இந்து மத பண்டிகைகளில் பெரும்பாலான பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வதில்லை, ஆனா மற்ற மத பண்டிகைகள் எல்லாவற்றுக்கும் வாழ்த்து சொல்கிறார் அப்படின்னா அப்போ இதை எப்படி எடுத்துக்க முடியும் எனக்கு சொல்லுங்க. இந்த இடத்துல நீங்க கேள்வி கேட்கறீங்களே, ஒரு மதத்தை வந்து இன்னொரு மத நிர்வாகத்துல ஈடுபடுத்த முடியுமா அப்படின்னு. அப்போ ஆட்சியில இருக்கவங்க பொதுவாக இருக்க வேண்டும் அப்படின்றதையே நீங்க மீறி இருக்கின்றீர்கள். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, இந்து அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்குது. மற்ற மதங்களை சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்கம் ஏதாவது ஒரு அமைச்சரவை வச்சிருக்குங்களா? ஏன் இந்து சமயத்துல மட்டும் அரசாங்கம் தலையிடுகின்றது, உள்ள நுழைஞ்சு உக்காந்து நிற்குது இப்படின்னா இதுக்கு என்ன பதில் சொல்வாங்க? அடுத்தது, அரசமைப்பு பிரிவு முப்பதை இந்த மசோதா நேரடியாக மீறியுள்ளது. வக்ஃப் சொத்து அரசுக்கு சொந்தமானதா அல்லது வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமானதா என்பதை தீர்மானிக்கும் உரிமையை ஆட்சியர்களுக்கும் ஒரு குழுவுக்கும் வழங்குகிறீர்கள். கூடவே சொல்றாங்க, சொத்து யாருடையது என்பதை தீர்மானிக்கும் வக்ஃப் வாரியத்தின் அதிகாரங்களை புதிய மசோதா பறிக்கிறது. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இது பல்வேறு வகையான நம்பிக்கைகளை கொண்ட மக்களால் ஆனது, இவற்றை இந்த மசோதா அழித்துவிடும் என்றார் kanimozhi. எனக்கு ஒரு விஷயம் புரியலங்க. இப்போ ஆட்சியர்கள் அப்படின்றவங்க என்னங்க சட்டப்படி தானுங்க கலெக்டரா இருக்காங்க. ஒரு குழுவிற்கு வழங்குகின்றீர்கள் அப்படின்னு சொன்னா அந்த குழு என்ன, யாரோ சும்மா இருக்க ஒரு நாலஞ்சு பேரா? இதுவும் வந்து அரசால் அமைக்கப்பட போகின்ற ஒரு குழு தானே. சோ அவங்களுக்கும் சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கிடைக்க போகின்றது. அப்புறம் கலெக்டர் கிட்ட கொடுக்குறீங்க, ஒரு குழு கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா சரி, இதுவரைக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி வக்ஃப் ப்ராப்பர்ட்டியா இல்லையா அப்படின்றத தீர்மானிக்கும் உரிமை யாரிடம் இருந்து வருகின்றது? இதுக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். இதுவும் ஒரு குழுவிடம் தான் இருக்கின்றது. அந்த குழுவுல யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்றதுக்கான வரைமுறைகளும் அந்த தொண்ணூத்தஞ்சு அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்த திருத்தங்கள் இது டிஃபைன் பண்ணுது, இவங்க இவங்கெல்லாம் இதுல மெம்பரா இருக்கலாம் அப்படின்னு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒரு ப்ராப்பர்ட்டி அது வக்ஃபுக்கு சொந்தமானதா இல்லையா அப்படின்ற முடிவெடுக்கும் உரிமை வக்ஃப் போர்டுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், ஆட்சியருக்கோ இல்ல ஒரு குழுவுக்கோ இருக்கக்கூடாது அப்படின்னு ஆர்கியூ பண்ணுகின்ற kanimozhi அவர்களே, அப்போ ஒரு நிலம் கோவிலுக்கு சொந்தமானதா இல்லையா, அது ஆக்கிரமிப்பில் இருக்கின்றதா இல்லையா அப்படின்ற முடிவு செய்யக்கூடிய உரிமை கோவிலுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கு நீங்கள் தயாரா? இந்த வக்ஃபு சட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்திருக்கின்ற உரிமைகள் இதை வந்து கோவில்களுக்கும் கொடுப்பதற்கு நீங்கள் தயாரா? இன்னைக்கு பெருமையா பேசிக்கிறாங்க, இவ்வளவு கோடி கோவில் நிலத்தை மீட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் யாரு எப்ப ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்வீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நடுவில் அப்பப்ப கொஞ்சம் கவர்னர் ஆட்சி தவிர மீதி எல்லாம் திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் ஆட்சியில் இருந்திருக்கின்றன. எப்பல இருந்து இந்த ஆக்கிரமிப்புகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன? மீட்கப்பட்ட ஆக்கிரமிப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கொஞ்சமான பர்சன்ட். இன்றைக்கும் கோவில்களுக்கான குத்தகை பாக்கி அப்படின்றது எத்தனை கோடி நிலுவையில் இருக்கின்றது, ஆக்கிரமிப்பு எவ்வளவு இருக்கின்றது, இதுல எத்தனை பர்சன்ட் இன்னும் மீட்கப்பட வேண்டியது இருக்கின்றது, அந்த குத்தகை அப்படின்றது வந்து இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல இருக்கா, இதை பத்தின தகவல்களை எல்லாம் கவிதாயினி kanimozhi அவர்கள் கொடுப்பார்களா? எங்களுடைய கேள்வி இதுதான். வக்ஃப் போர்டு அந்த அதிகாரங்கள் அதை மாத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சா அதே அதிகாரத்தை எங்களுக்கும் கொடுங்கோ, கோவில்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுங்கள். இந்த கோவில்களுடைய நிலம் எவ்வளவு அப்படின்றதுக்கு ஏராளமான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அதனால்தான் கோர்ட்டுக்கு போய் நிற்கிறாங்க. கோவில் வந்து இது எங்க நிலம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு ஒரே ஒரு சட்டம் கொண்டு வாங்க. இந்த வக்ஃப் போர்டுக்கு இருக்கின்ற அதிகாரம் மாதிரி எங்களுக்கும் இங்க கோவில்களுக்கும் கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறேன். கொடுப்பாங்களா kanimozhi அவர்கள்? இதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அவர் சொல்லுகிறார், அரசமைப்பு சட்ட அடிப்படையில் செல்லத்தக்கது அல்ல என தெளிவாக தெரிந்த நிலையிலும் இது அறிமுகப்படுத்தப்படுகிறது. மறுபடியும் அதான் சொல்றேன், இது செல்லாதுன்னா கோர்ட்டுக்கு போங்க, சும்மா வந்து வாயில வடை சுட்டுட்டு இருக்காதீங்க. அடுத்தது, தேசிய விடுதலை இயக்கத்தில் அதிக அளவில் உயிர் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். அந்த இஸ்லாமியர்களை தேசிய விடுதலை இயக்கத்தில் பங்கு பெறாதவர்கள் குறிவைப்பது சரியல்ல. அதாவது பாஜக வந்து தேசிய விடுதலை இயக்கத்தில் பங்கு பெறவே இல்லை அப்படின்றத இவர் வந்து மறைமுகமல்ல நேரடியா சொல்றாராம். சரிங்க, பாஜக எப்ப ஆரம்பிச்சாங்க அந்த கட்சி தெரியுமா? என்னங்க இது, அப்படி பார்க்க போனா இந்த அதிமுக அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது இல்லையா, அவங்க வந்து சுதந்திர போராட்டத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க? இவ்வளவு ஏங்க நீங்க கூட்டணியில இருக்கீங்களா திமுக, அவர்களுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கொஞ்சம் சொல்றீங்களா? சுதந்திர தினத்தை துக்க நாள் அப்படின்னு வர்ணித்தவர், அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டது திமுக, அவங்களோட கூட்டணியில இருக்க நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசலாமா? சரி, சிபிஐ மார்க்சிஸ்ட்னு ஒரு கட்சி இருக்கு இல்லையா, இந்த கட்சிக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்றது சீன யுத்தத்தின் போது சீனாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றதுனால தான் அந்த ஒன்றிணைந்த சிபிஐ உடைந்து இன்னொரு கட்சியாக வெளியே வந்தது மார்க்சிஸ்டா. எதிரி நாட்டுக்கு சப்போர்ட் பண்ண நீங்கெல்லாம் சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு சொல்லுங்க? இதுதான் புள்ளி கூட்டணி கட்சிகளுடைய உண்மையான நிலைப்பாடு. மத அடிப்படையில் தான் இவங்களுடைய பேச்சு இருக்கே தவிர கொஞ்சம் கூட லீகாலிட்டி அப்படிங்கிறது இதுல கிடையவே கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் மேல இந்த ஒட்டுமொத்த நாட்டுக்கு எதிராக இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் எப்படின்றத நான் சொல்றேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி தமிழகத்துல திருச்செந்துறை அப்படின்ற ஒரு கிராமத்துல ராஜகோபால் அப்படின்ற ஒரு விவசாயி, அவர் எழுபது வயதை கடந்தவர். அவர் என்ன பண்றாரு, அவர் பொண்ணு கல்யாணத்துக்காக கடன் வாங்கியிருக்காருங்க. அதுக்கப்புறமா அந்த கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதுனால அவருடைய நிலத்தை வித்து கடனை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு போகும்போது, இல்ல இந்த நிலத்தை விற்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து வக்ஃப் போர்டு கிட்ட இருந்து என்ஓசி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு பகீர்னு ஆயிடுது. என்னங்க, பரம்பரை பரம்பரையா நாங்க வந்து விவசாயம் பண்ணிட்டு வர நிலம் எங்க நிலங்க, இதை விற்கிறதுக்கு நான் என்னத்துக்கு என்ஓசி வாங்கணும்னு ஆமாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி எட்டுல ஒரு என்ட்ரி இருக்குது, அதுல வந்து அன்வருதீன் கான் அப்படின்றவர் ஆற்காடு நவாபு. அவர் எப்ப நவாபா இருந்தார்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும். இப்போ ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே அவர் காலமாகி விட்டார். அவர் வந்து இத வக்ஃபுக்கு கொடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு என்ட்ரி இருக்குது. அதனால இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலம், நீங்க இதை விற்கணும்னா அவங்க கிட்ட என்ஓசி வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிகின்றது அந்த ஒட்டுமொத்த கிராமத்தையே அந்த நவாபு வந்து தானமாக கொடுத்து விட்டார், அதனால அது முழுவதுமே அந்த வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்ற பிரச்சனை எழுந்தது. இது இந்த ஒரு கிராமம் மட்டும் இல்லைங்க, நாடு முழுக்க பல இடங்களில் இந்த மாதிரி பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது. இது ஏதோ ஒரு ஏழை விவசாயிக்கு மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. அம்பானி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வீடு கட்டியிருக்காரு இல்லையா, அந்த இடமே வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமானது, அதை விற்றது சட்டவிரோதமானது அப்படின்னு ஒரு டிஸ்பியூட் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ எல்லாரையும் பாதிக்கின்ற ஒரு விஷயம். இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க கவிதாயினி kanimozhi அவர்கள்? சரி, இந்த வக்ஃப் வாரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதிமூணுல சில திருத்தங்களோட மறுபடியும் கொண்டு வரப்படுகின்றது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த சட்டம் வந்த ஒரு வருட காலத்துக்குள் இதை வந்து மாநில அரசாங்கங்கள் ஒரு சர்வே எடுக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, every state government shall maintain a list of Waqf referred to in subsection one and the survey of Waqf shall be completed within a period of one year from the date of commencement of the Waqf Amendment Act two thousand thirteen, twenty-seven of two thousand thirteen, in case each survey was not done before the commencement of the Waqf Amendment Act two thousand thirteen. அப்போ இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு திருத்தத்தோட ஒரு சட்டம் கொண்டு வராங்களே, இது வந்த ஒரு வருடத்துக்குள்ள இவங்க சர்வே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த சர்வே எடுப்பதற்கான செலவு இருக்கு இல்லையா, அதையும் மாநில அரசாங்கங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். The total cost of making a survey, including the cost of publication of the list or list of Waqf under this chapter, shall be borne by the state government. இப்போ நான் கேட்கிறேன், கோயில்களை வந்து நிர்வாகம் பண்ணுவதற்காக ஹெச்ஆர்என்சிஇ அப்படின்னு சொல்றாங்களே, அப்போ அதற்கான செலவுகளை மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றதா இல்ல கோயில் வருமானத்திலிருந்து ஏத்துக்கிறாங்களா? எனக்கு இது பதில் சொல்லுங்க. அப்ப இந்த வித்தியாசத்துக்கு கவிதாயினி kanimozhi அவர்கள் என்ன பதில் சொல்வாரு? சரி, இதை விட இன்னொன்னு சொல்றேன். இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ல இருக்கு. இப்ப நம்ம திருச்செந்துறை ராஜகோபால் அவர்கள் அப்படின்னு எடுத்துப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும், முதல்ல இவங்க கையில இருக்க பேப்பர்ஸ் இதையெல்லாம் வந்து வாரியத்திடம் கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ட்ரிபியூனல் நியமிப்பார்கள். அந்த ட்ரிபியூனல் அவங்க என்ன முடிவு செய்யறாங்களோ அதுதான் ஃபைனல். ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்த காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, No suit or other legal proceedings shall lie in any civil court, revenue court and any other authority in respect of any dispute, question or other matter relating to any waqf, waqf property or other matter which is required by or under this act to be determined by a tribunal. இந்த நாட்டுல வந்து சட்டம், சட்ட பரிபாலனம் இதுக்கெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் தான் அத்தாரிட்டி அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை மட்டுமே உறுப்பினர்களாக நியமிக்கப்படக்கூடிய ஒரு குழு, ஒரு ட்ரிபியூனல், அவங்க முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அதை எந்த கோர்ட்டும் டிஸ்பியூட்டை என்டர்டெயின் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அதிகாரத்தை நீங்க கொடுக்குறீங்கன்னு சொன்னா, அப்ப இதுக்கு மேலையும் நம்ம நாட்டை மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்ல முடியுமா? எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு தான் நான் கேட்டேன், இது கரெக்டு அப்படின்னு சொன்னா அப்ப கோவில் நிலங்கள் அப்படின்னா அந்த கோவில் நிலமா இல்லையான்னு முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் அதை நீங்க கோயிலுக்கே கொடுங்க. அதே மாதிரி அந்த டிஸ்பியூட் எல்லாம் civil court, revenue court and any other authority அவங்கெல்லாம் இதை டிசைட் பண்ண முடியாது அப்படின்ற அதிகாரத்தையும் கொடுங்கன்னு கேட்கிறேன். அதுலயும் கோவில்களை பொறுத்த வரைக்கும் யாரு? அரசாங்கம். ஹெச்ஆர்என்சின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, ஒரு அமைச்சர் வச்சிருக்காங்க, ஏராளமான அதிகாரிகள், எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்னாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தானே இந்த நிர்வாகத்தை பண்ணின்னு இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பொய்யா சொல்ல போறாங்க? டாக்குமெண்ட்டை பார்த்து ஆமாங்க இது கோயில் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ஃபைனல், இதை எதிர்த்து யாரும் கேஸுக்கெல்லாம் போக முடியாது, கோயில் நிலத்தை ஒருத்தர் வந்து ஆக்கிரமிச்சு நிற்கிறார் அப்படின்னு சொன்னா உடனே இந்த கோவில் அத்தாரிட்டிஸ் அவங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணாங்கன்னா எவிக்ஷனுக்கு ஆர்டர் கொடுக்கணும். இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வாங்கன்னு தான் நான் கேட்கறேன். நான் புதுசா ஒன்றும் கேட்கல. இதை நீங்க ஏத்துக்கினீங்கன்னா அதையும் ஏத்துக்கணும். ஆனா இந்த சட்டம் மட்டும் அப்படியே இருக்கணும், கோவிலுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த இரட்டை வேஷம், ஊரை ஏமாத்துவது, மதவாத அரசியல் செய்வது இந்த புள்ளி கூட்டணி அப்படின்றது நல்லாவே தெரியுது இல்லையா? இதுல இன்னொன்னு பாருங்க, அந்த சட்டத்துல நாலாவது பேரா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சட்டம் அமலுக்கு வந்த ஒரு வருடத்துக்குள் இந்த மாதிரி சர்வே எடுக்கணும், லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, சர்வே எடுக்கிறாங்க, லிஸ்ட் பப்ளிஷ் பண்றாங்க. அந்த லிஸ்ட்ல வந்து என்னுடைய நிலம் இருக்கா இல்லையா அப்படின்ற விவரம் எனக்கு தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை ஏழை விவசாயிகளுக்கு இதெல்லாம் தெரியும்? இந்த திருச்செந்துறை ராஜகோபால் அவர்களே எடுத்துக்கோங்களேன், அந்த லிஸ்ட்ல இவருடைய நிலம் இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கணுன்றது எத்தனை ஏழை விவசாயிகளுக்கு தெரியும்? நீங்க தான் சொல்றீங்களா ஏழை விவசாயிகள் அவங்களுக்கு வந்து நீங்க இதெல்லாம் வந்து இந்த விவசாயிகள் சட்டத்துல இந்த ஷரத்துக்களை எல்லாம் படிக்க தெரியுமா? அவர்களெல்லாம் வந்து அந்த எம்என்சி ஏமாத்திருவாங்க, அம்பானி அதானி ஏமாத்திருவாங்க அப்படின்னு சொல்லி தானே எதிர்த்தீங்க. அப்ப இந்த மாதிரி லிஸ்ட் இருக்குன்ற விஷயமே விவசாயிகளை விடுங்க, படிச்சவங்களே பல பேருக்கு இன்னைக்கு தெரியாது. அதுல இன்னொன்னு சொல்லிட்டாங்க, இந்த டிஸ்பியூட் அதெல்லாம் லிஸ்ட் ஒருவேளை சர்வே எடுத்து அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளதான் டிஸ்பியூட் இருந்தா ரைஸ் பண்ணலாமா, அதுக்கப்புறம் பண்ண முடியாது. Provided that no such suit shall be entertained by the tribunal after the expiry of one year from the date of publication of the list.
இப்ப சொல்லுங்க, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் கவிதாயினி kanimozhi அவர்கள் என்ன சொல்லுவாங்க, திருமா அவர்கள் என்ன சொல்லுவாங்க, புள்ளி கூட்டணியில் இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்ல போறாங்க, என்ன சொல்லுவாங்க? இது மதவாத அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து பாருங்க பாஜக மதவாத அரசு அப்படின்னு சொன்னா அவங்க நிலம் திருப்பி கட்சிருமா? இதுல பாத்தீங்கன்னா சில சில்வண்டுகள் ஆரம்பிச்சிட்டாங்க, ஆஹ் மெஜாரிட்டி இருக்கும்போது இந்த சட்டத்தை கொண்டு வராம இப்ப கொண்டு வராங்க, இதெல்லாம் ஓர ஏமாத்துற வேலை அப்படின்னு. இப்ப என்ன பாஜக அரசாங்கத்துக்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு நினைச்சுன்னு இருக்காங்களா? எந்த அளவுக்கு வடிகட்டின முட்டாளா இருக்காங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, அது பாருங்க பாராளுமன்றம் மட்டும் இல்லைங்க, ராஜ்யசபால வந்து மெஜாரிட்டி வேணும், அங்கேயும் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு. நீங்க கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சா மாதிரி திடீர்னு நிறைய பத்திரிகைகள்ல அதுக்கப்புறம் சோசியல் மீடியால எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜக என்டிஏ கூட்டணி வந்து ராஜ்யசபையில் தனது மெஜாரிட்டியை இழக்கின்றது அப்படின்னு ஒரு செய்தி வந்ததுங்க. எப்பட்றா அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி நியமன உறுப்பினர்கள் அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கணிசமான பேர் ரிட்டையர் ஆகுறாங்க, அதனால மெஜாரிட்டியை இழக்கின்றது அப்படின்னு நிறைய பேர் இதை உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. நம்ம அப்பயே யோசிச்சோம், சரி நியமன உறுப்பினர்கள் நாமினேட்டட் மெம்பர்ஸ் ஆஃப் ராஜ்யசபா அவங்க வந்து ரிட்டையர் ஆறாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் என்ன அந்த போஸ்ட் அப்படியே வேக்கண்டா இருக்க போதா? யாரையாவது மறுபடியும் நாமினேட் பண்ணுவாங்கல்ல. இந்த நாமினேட் பண்றது யார் பண்ண போறாங்க? பாஜக பண்ண போறாங்களா, இல்ல புள்ளி கூட்டணியிலேருந்து அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் பண்ண போறாரா? ஆளுங்கட்சி தானே பண்ண போகுது. அப்போ எப்படி மெஜாரிட்டி குறையும்னு சொல்றீங்க? அடுத்தது இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாக இருக்கின்ற குறிப்பா காங்கிரஸ் அதை சார்ந்தவர்கள்லாம் லோக்சபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ இப்போ காங்கிரஸுக்கு லோக்சபா தான் முக்கியன்றதுனால அந்த ராஜ்யசபா எம்பி பதவியை ராஜினாமா பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சில மாநிலங்கள்ல அந்த ராஜ்யசபா எம்பி பதவிகளை மறுபடியும் தக்க வைத்துக் கொள்வதற்கு காங்கிரசுக்கோ புள்ளி கூட்டணிக்கோ மெஜாரிட்டி இல்லை. உதாரணமா ஹரியானால ஹரியானால காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த போகத் அந்த டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டார்கள் இல்லையா மல்யுத்த வீராங்கனை, அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி பதவியே கொடுத்துருக்கலாம், ஆனா எங்க கிட்ட மெஜாரிட்டி இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்கிருந்து ஒரு ராஜ்யசபா எம்பி லோக்சபா எம்பி ஆயிருக்காருங்க. இப்ப பதவியை ராஜினாமா பண்ணா அந்த எலெக்ஷன்ல பாஜக தான் ஜெயிக்க போகுது. ஸோ இந்த நாமினேட்டட் மெம்பர்ஸ் மறுபடியும் வரப்போறாங்க. பிளஸ் காங்கிரஸிடமிருந்து ஒரு சில இடங்களை பாஜக கைப்பற்றுகிறது. அப்புறம் எப்படி மெஜாரிட்டி இழப்பாங்கன்னு சொல்லுவாங்க? இதான் எதையாவது யாராவது ஒருத்தர் புடிக்கிட்டாங்கன்னா அது என்ன ஏதுன்னு யோசிக்கிறதே கிடையாது. ஆஹாஹா இது வந்து பாஜகவை தாக்குற மாதிரி இருக்கா, மோடியை தாக்குற மாதிரி இருக்கா, நம்ம உடனே அப்படியே அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு. அடுத்தது இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அமைச்சிருக்காங்களே, இது வந்து பின்னடைவா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த ராஜ்யசபா எலெக்ஷன் இதெல்லாம் நடப்பதற்கு கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இந்த மாதிரி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இதனுடைய கன்சிடரேஷனுக்கு போச்சு அப்படின்னு சொன்னா அகைன் இங்க பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்த மெம்பர்கள் தான் இருப்பாங்க. ஸோ அந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டியிலேருந்து அதை வந்து பாஸ் பண்ணி கொண்டு வரது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை அப்ரூவ் பண்ணத்தான் போறாங்க. மேபி ஒரு சில திருத்தங்கள் வேணும்னா அதை சேர்த்துக்கலாம். அது கூட மெஜாரிட்டி ஒப்பீனியன் தான் வச்சுக்கோங்களேன். இப்போ பார்லிமெண்ட்ரி கமிட்டியோடைய அப்ரூவலோட வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க புள்ளி கூட்டணியில? ஏங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த கமிட்டியில ஆளுங்கட்சி தான் மெஜாரிட்டியாக இருக்க போறாங்க அப்படின்னு. அப்புறம் அங்க கொண்டு போயிட்டு நீங்க கன்சிடர் பண்ணி வந்த பிறகு ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னா நீங்க தானேங்க கேட்டீங்க பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புங்கன்னு, அனுப்பிச்சிட்டோம், அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க. மறுபடியும் பிரச்சனை பண்ணா என்ன அர்த்தம்னா என்ன பதில் சொல்லுவாங்க இவங்க? அதெல்லாம் இவங்க கவலையப்பட மாட்டாங்க. நாங்க எதிர்த்துக்கினே இருப்போம், என்ன சொன்னாலும் நாங்க எதிர்ப்போம். இதானே அவங்களுடைய ஒரே பாலிசி. அதுல லாஜிக் இருக்குதா, லீகாலிட்டி இருக்குதா, ஃபேக்ட் இருக்குதா, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா இனிமே வந்து எதிர்கட்சிகள் புள்ளி கூட்டணியோடைய இந்த டாக்டிக்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு அளவுக்கு மேல திருப்பி திருப்பி அப்படியே உசுப்பேத்தி விட்டு இருக்கும்போது பாஜகவுக்கு கூட கொஞ்சம் ரோஷம் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் கடந்த முறை பாத்தீங்கன்னா மெஜாரிட்டியோட இருந்தாங்க. ஆனா அப்ப கூட அக்ரஸிவா இல்ல பாஜக. இந்த தடவை எல்லாரும் அக்ரஸிவா அடிச்சு ஆட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். காரணம் என்னன்னா நியூட்டன்ஸ் லா தான். இவங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அது திரும்பி வருகின்றது. புள்ளி கூட்டணியில இருக்கவங்க ஆ இவங்க வந்து தனி மெஜாரிட்டி இல்லை, அதனால நம்ம என்ன சொன்னாலும் இவங்க கேட்டுன்னு இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அளவுக்கு மேல ஆட ஆரம்பிச்சாங்க. அவங்களும் வந்து திருப்பி அடிச்சு நிற்கிறாங்க. ரொம்ப வேகமா வரப்ப வந்து அப்படியே ஃபிளிக் பண்ணி விட்டா அது வந்து ஃபோர் சிக்ஸ்ன்னு போகுது இல்லையா, அதைத்தான் பாஜக பண்ணி நிற்குது. ஆல் சடன் டன் புள்ளி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து பாஜகவை மதவாத அரசு அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் தான் மதவாத அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்க. ஆனா அதை விட்டுட்டு இல்லைங்க நான் அந்த கட்சிங்க, இவர் எனக்கு பிடிச்ச தலைவருங்க, அதனால அவங்க என்ன சொன்னாலும் கேட்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.